தன் கையே தனக்கு உதவி. தன் பிள்ளைகளே நமது அந்திம காலத்தில் பலர் உதவிக்கு வருவதில்லை. தன்னிடம் இருக்கும் வரை எல்லாம் நமதே. தன்னிடம் இருப்பதை கொடுத்துவிட்டால் அது இழந்ததற்கான சந்தர்ப்பமாக மாறிவிடுகிறது. ஆதலினால் உன்னை நம்பு, உன் மீது நம்பிக்கை வை, நல் எண்ணங்களை வளர்த்துக்கொள். நீ செய்கின்ற காரியம் வெற்றியடையும். ஏனென்றால் உன்னை பெற்றெடுத்தவர்கள் தாயும் தந்தையும் தான். நீ யாரும் யாரிடமாயிலும் நீ பிறக்கவில்லை. உன்னை பெற்றவர்கள்தான் இன்று நீ ஒரு மனிதனாக இருக்கிறாய். அதனால்தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்றார்கள். இல்லறமே நல்லறம் என்றார்கள். தனிமரம் தோப்பாகாது. இதெல்லாம் ஆங்காங்கே விதைத்த விதைகள்தான் வளரும். அதனுடைய பலன் யாரை எடுத்துக்கொள்கிறார்களோ, யார் எடுத்துக்கொள்கிறார்களோ அது அவரிடமே வந்து சேரும். நீ போகும் வழியெல்லாம் விதைகளை தூவிவிட்டு போ. மழை வரும் பொழுது அங்கே ஒரு மரம் வளர்ந்திருக்கும். ஏனென்றால் மழை யாருக்காகவும் பெய்வதில்லை, நிறுத்துவதும் இல்லை. ஆனால் உன் கையில் என்ன இருக்கிறதோ அதை மற்றவர்களிடம் இல்லை, இந்த பூமிக்கே நீ விட்டு செல்லும் பொழுது அது பூமியிலேயே இருக்கும். விண்கற்கள் வானத்தில் இருந்தாலும் அது பூமியின் புவியீர்ப்பு இசையால் பூமிக்கு திரும்பி வருகிறது. ஆனால் எங்கோ தொலைவில் மிதந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள் பூமியை தேடி எப்படி மழை வருகிறதோ அதுபோல விண்கற்களும் வரும். விண்கற்கள் ஆபத்தை உண்டாக்குமா நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக வானத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான விண்கற்கள் சிறியதாகவும் இருக்கும், பெரியதாகவும் இருக்கும். என்றாவது ஒரு நாள் பூமியில் விழும். அது மின்னல் போலே கீழே வரும், இறங்கும். இதெல்லாம் வரலாறு, இது கற்பனை அல்ல. எனவே நமக்கு தெரிந்தது சில, தெரியாதது பல. கற்பதனால் ஆய பயன் வாலறிவன் துணை கொண்டு என்று நாம் தெரிந்து கொள்வது நல்லது.